அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 232வது மூலிகையை நம்ம அலச இருக்கிறது கல்பாசி மூலிகையை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அலசல போடக்கூடிய ஒவ்வொரு மூலிகை வீடியோக்களையும் நீங்கள் தவறாமல் காண்பதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த கல்பாசியை பற்றி நம்ம அலசலாமா? இந்த கல்பாசியினுடைய அறிவியல் பேர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க உங்க ரெஃபரன்ஸ்க்காக. நண்பர்களே, இந்த தாவரத்தை பார்ப்பதற்கு முன் இந்த தாவரத்தின் இனங்களை பற்றி ஒரு சிறு முன்னோட்டத்தை பார்த்து விடலாமா? நீங்கள் பள்ளியில் நடுநிலை கல்வியை முடித்திருந்தால், அதாவது 8ஆம் வகுப்பு வரை படித்திருந்தாலே, ஆல்காக்கள் மற்றும் பூஞ்சைகள் என்ற இரு வகை தாவரங்களை பற்றி அறிவியல் பாடத்தில், தாவரவியல் பாடத்தில் படித்திருப்பீர்கள். உலகில் முதன் முதலில் தோன்றிய உயிரினம் ஒரு ஆல்கா என்பது அறிவியலார் கருத்தாகும். இதில் ஆல்காக்கள் என்பவை பாசிகளாகும், பூஞ்சைகள் என்பவை காளான் வகைகளாகும். பொதுவாக பாசிகளுக்கும் காளான்களுக்கும் சில வித்தியாசங்கள் உள்ளன. சில வகைகளை பாசிகளா காளான்களா என்று வகைப்படுத்தி அறிய முடியாத அளவுக்கு உள்ளன. இரண்டு இனங்களுமே பொதுவாக ஈரமான சூழ்நிலையில் உருவாகின்றன. இவை ஈரமான குளிர்ச்சியான பகுதிகளில் கல், மரம், ஓடைகள், ஆறுகள், கால்வாய்கள், குளங்கள், கழிவுநீர் பகுதிகள், மலைப்பகுதிகள் என ஈரமான குளிர்ச்சியான அனைத்து இடங்களிலும் இரண்டு இனங்களுமே காணப்படும். இந்த பாசிகள் மற்றும் பூஞ்சை இனங்களில் பல்லாயிரக்கணக்கான வகைகள் காணப்படுகின்றன. இலை போன்று பச்சையாக தாவர வகைகள் போல காணப்படுபவை பாசி இனங்கள் என்றும், வெண்மை, பழுப்பு, மஞ்சள், கருப்பு, சிவப்பு என பல வண்ணங்களில் இலை இல்லாமல் சதைப்பற்றோடு காணப்படுபவை பூஞ்சை, அதாவது காளான் வகைகளாகும். இப்ப நம்ம இந்த கல்பாசியை பத்தி பார்க்கலாமா? இந்த கல்பாசியினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்பாசி, கல்பாசம், சமையல் பாசம் என பல தமிழ் பெயர்கள் இதுக்கு இருக்கு. ஆங்கிலத்துல black stone flower அப்படின்னு சொல்லுவாங்க, lichen அப்படின்னு சொல்லுவாங்க. இத பஞ்சாபில dagar da phool அப்படின்னும், மராத்தியில dagad phool அப்படின்னும், தெலுங்குல Raathi Pootha, அப்புறம் banda puvvu அப்படின்னும், கன்னடத்துல kallu poovu அப்படின்னும், ஹிந்தியில patthar ke phool அப்படின்னும், பொதுவாக வட இந்தியாவில் bojhwar அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதனுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வகையில மட்டும் கல்பாசி, மரப்பாசி என ரெண்டு வகைகள் வந்து இருக்கு. இதுல மொத்தம் வந்து 32 வகை வந்து இருக்கு. அது இல்லாம உலகம் முழுவதும் 1000க்கும் மேற்பட்ட கல்பாசி இனங்கள் உள்ளன.
அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கல்பாசி மழை பெய்யும் காலங்களில் கற்களில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொண்டு பாசியாக வளர்கின்றது. இவை பொதுவாக குளிர்ச்சியான மலைப்பகுதிகளில் உள்ள பாறைகளில் பல வடிவங்களில் ஒரு காகிதம் போல படர்ந்திருக்கும். அடுத்து இதனுடைய அமைப்பு பற்றி பார்க்கலாம். இந்த கல்பாசிகள் மெல்லிய இலைகளை கொண்ட பசுமையான தாவரமாக காகிதம் போல கற்களில் படிந்து வளர்கிறது. இவை கற்களில் படிந்து வளர மிகச்சிறு வேரிகளை பெற்றுள்ளன. காகிதம் போன்ற மெல்லிய அமைப்பை கொண்டவை. கற்களில் இருந்து நகத்தை கொண்டோ அல்லது உளி போன்ற தட்டையான கூர்மையான கருவிகளை கொண்டோ உரித்து எடுத்தால் உரிந்து வந்துவிடும். இவை மழை காலங்களில் பச்சையாக உருவாகி நாளடைவில் வெயில் படும்போது காய்ந்து பழுப்பு நிறத்தை அடைகின்றன. பொதுவாக கல்பாசிகளை கற்களில் இருந்து பிரித்தெடுப்பது கடினம் என்பதால மலைவாழ் மக்கள் கல்பாசிகளுக்கு பதிலாக மரப்பாசிகளையே அதிகம் எடுத்து விற்பனை செய்து வருகின்றனர். ஆனால் கல்பாசிகளை எடுப்பதை விட மரப்பாசிகளை எடுப்பது உயிருக்கே ஆபத்தான கடினமான வேலையாகும். இந்த பாசிகளை எடுக்க சென்ற பல பேர் உயிரை விட்டுள்ளனர். அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் கறி குழம்புக்கோ பிரியாணிக்கோ அல்லது மசால் பொருட்கள் வாங்க சென்றாலோ பட்டை, சோம்பு, கசகசா இவற்றுடன் இந்த கல்பாசமும் சேர்ந்து ஒரு பாக்கெட்டில் அடைத்து கொடுப்பதை பார்க்கலாம். ஆம், இது நமது குழம்பு மற்றும் உணவு வகைகளில் பயன்படுத்தப்படும் மசாலா பொருட்களில் ஒன்றாகவே உள்ளது. இது சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுகிறது. இந்த கல்பாசியானது காயங்கள், கிருமி தொற்று, இரத்தப்போக்கு, தோலில் ஏற்படும் படைகள் மற்றும் தொற்று நோய்கள், வாய் புண்கள், நுரையீரல் வியாதிகள், தவறான பாலின தொடர்பால் ஏற்படும் நோய் பாதிப்புகள் மற்றும் சிறுநீரக பாதை அலர்ஜிகள், கண் நோய்கள் போன்ற பல பிரச்சனைகளை சரி செய்து செரிமான பிரச்சனைகளையும் சரி செய்கிறது இந்த கல்பாசி. அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதி செல்லலாம். இந்த கல்பாசிகள் 25 கிராம் அளவுக்கு எடுத்து அரை லிட்டர் நீரில் போட்டு 150 மில்லியாக வத்த காய்ச்சி குடித்து வர செரிமான பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, சிறுநீரக புண்கள், வாய்ப்புண் இவை சரியாகும். இதே கஷாயத்தை கொண்டு உடலின் எந்த இடத்திலும் ஏற்பட்ட புண்களையும் தொற்று வியாதிகளையும் கழுவி வர குணமாகும். அடுத்து இந்த கல்பாசி ஒரு கைப்பிடியுடன் சிறிது மஞ்சள் மற்றும் 10 மிளகு சேர்த்து சுடுநீர் விட்டு அரைத்து உடலில் உள்ள தேமல், சொறி, சிரங்கு, புண்கள், கட்டிகள் இவற்றுக்கு பற்று போட சரியாகும். அடுத்து இதை உணவில் எடுத்துக்கொள்ள ஜீரண கோளாறு, குடல் புற்றுநோய், குடல் புண்கள் இவை எல்லாமே ஆறிவிடும். இதை மசாலா பொருட்களுடன் சேர்த்து பயன்படுத்துவதால உணவுக்கு சுவையூட்டும், உணவு நஞ்சை நீக்கும். கறி சம்பந்தப்பட்ட உணவுகளில் இதை சேர்ப்பதன் காரணமும் இதுதான்.
இந்த கல்பாசி என்ற பெயர்ல வந்து இன்னொரு தாவர வகையும் இருக்கு. அது வந்து நம்ம கழுத்தில் அணியக்கூடிய அணிகலனில் உள்ள பாசியினுடைய அமைப்பை ஒத்துள்ள சிறு சிறு காய்களை கொண்டுள்ளது. கல் போன்ற அமைப்பில் எளிதில் உடையாத பாசி போன்ற அமைப்புள்ள காய்களை உடைய ஒரு தாவரம். அதுக்கு பேரும் கல்பாசி தான். அதை வந்து இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இதனுடைய மற்ற வகைகளை பற்றியும் அடுத்தடுத்த அலசல்ல உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த வீடியோவில் நம்ம கல்பாசி மூலிகையை பத்தி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம அந்த வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணுங்க. இந்த கல்பாசி சம்பந்தப்பட்ட உங்களது கருத்துக்களையும் உங்களது சந்தேகங்களையும் உங்களது அனுபவங்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகள் அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.